அனுமனுக்கு ஏன் வடை மாலை சாத்தப்படுகிறது? அஞ்சனா தேவிக்கும் வாயு பகவானுக்கும் பிறந்தவர் அனுமான். அனுமனுக்கு பசி எடுத்தது. அனுமன் வானில் தெரிந்த சூரியனை ஒரு பழம் என கருதி விட்டார். பசியை போக்கிக் கொள்ள அதை உண்பதற்காக வானில் சூரியனை நோக்கி பாய்ந்து சென்றார். வாயு பகவானின் மைந்தனான அனுமன் விண்ணில் வாயு வேகத்தில் பறக்கத் தொடங்கினார். இதே சமயம் ராகு சூரியனை பிடித்து கிரகத்தை ஏற்படுத்த சூரியனை நோக்கி சென்று கொண்டிருந்தார். வாயு மைந்தனான அனுமன் வேகத்துக்கு ராகுவால் ஈடு கொடுக்க முடியுமா என்ன? தன்னை விட வேகமாக செல்லும் அனுமனை வேகத்தையும் வீரத்தையும் கண்டு பிரமித்தார் ராகு பகவான். அனுமனிடம், அனுமனே, நான்
சூரியனை பிடித்து கிரகணத்தை உண்டு பண்ண.
வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என்னால் உன் வேகத்திற்கு ஈடு கொடுத்து போட முடியாது. உன் வேகத்தை குறைத்துக்கொள். அனுமனிடம் ராகு பகவான், எனக்கு உகந்த தானியமாக கருப்பு உளுந்தினால் வடை செய்து மாலையாக்கி அந்த வடை மாலையை எவர் ஒருவர் அனுமனாகிய உனக்கு படைத்து வணங்குகிறார்களோ அவரை எந்த காலத்திலும் நான் பிடிப்பதில்லை. என்னால் அவருக்கு ராகு தோஷம் ஏற்பட்டிருந்தாலும் அது உடனே நீங்கிவிடும் என்று உரைத்தார்.